மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னம், ரணிலுக்கு சிலிண்டர்.
tamil பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனின் நியமன பத்திரம் சற்றுமுன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதாக tamil பொது கட்டமைப்பு அறிவித்துள்ளது. அத்துடன் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற சின்னம் சங்கு என அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் போட்டியிடவுள்ளார். tamil தேசியம் சார்ந்த கட்சிகள் மற்றும் சமூக மட்ட சிவில் அமைப்புகள் இணைந்து பொது கட்டமைப்பு ஒன்றினை உருவாக்கி இந்த பொது வேட்பாளரை களமிறக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் தேர்தல் திணைக்களத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
எல்லா வேட்பாளர்களுடனும் நிபந்தனை ஏதுமின்றி பேசுங்கள். எம் ஏ சுமந்திரனுக்கு இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா ஆலோசனை.
இலங்கை தமிழர்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு இணக்கமான தீர்வு ஒன்றுக்கு தென்னிலங்கை தரப்புகளை சம்மதிக்கச் செய்வதற்கான முயற்சியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்கள் அனைவருடனும் திறந்த மனதுடன் பேச்சுக்களை நடத்துங்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா ஆலோசனை கூறியிருக்கின்றார் என தெரிவிக்கப்படுகின்றது. colombo இல் உள்ள இந்திய தூதரகத்தில் நேற்று இருவருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இனவாதம் தலை எடுக்காத இந்த தேர்தல் சமயம்தான் எல்லா தரப்பினருடனும் திறந்த மனதுடன் பேச்சுக்கு மிக பொருத்தமான காலமாக இருக்கும். எல்லா வேட்பாளர்களுடனும் நிபந்தனை ஏதுமின்றி பேசுங்கள், அவர்களை இணங்க வைக்க முயலுங்கள். அப்படி பேசுபவர்களில் யார் தீர்வுக்கு பொருத்தமானவர்கள் என்பதை நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களை ஆதரிக்கும்படி உங்கள் மக்களை நீங்கள் வழிப்படுத்தலாம். அது இறுதி நேரத்தில் செய்ய வேண்டியது. இப்போது நீங்கள் எல்லோருடனும் மனம் விட்டு பேசுங்கள். பொதுவாக இணங்கக்கூடிய விடயங்களை அடையாளம் காணுங்கள். தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பில் ஒவ்வொரு வேட்பாளரினதும் கருத்து நிலைப்பாட்டை பகிரங்கப்படுத்த செய்யும் விதத்தில் அவர்களுடனான உங்களுடைய உரையாடல் அமைய வேண்டும். அப்படி அவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவார்களாயின் தேர்தலின் பின்னர் தன்னும் தென்னிலங்கை தேசிய இனப்பிரச்சினை விடயத்தில் ஒற்றுமைப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்க அது உதவும் என்று இந்திய தூதுவர் சுமந்திரனிடம் கூறினார்.
மாகாண சபை தேர்தல்கள், அரசு அமைப்பின் பதிமூன்றாவது திருத்த நடைமுறையாக்கம் ஆகியவை தொடர்பில் ஜனாதிபதி ranil wickremesinghe கொண்டுள்ள நிலைப்பாடு, அவை தொடர்பில் தாம் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள நடவடிக்கைகள் என்று ஜனாதிபதி ranil wickremesinghe பட்டியலிட்டுள்ள விடயங்கள் குறித்து சுமந்திரன் மூலமான தகவல்களை இந்திய தூதுவர் இன்று விளக்கமாக கேட்டறிந்தார். இந்த சந்திப்பு சுமார் ஒன்றரை மணி நேரம் நீடித்தது. இதன் பின்னர் சுமந்திரன் எம்பி ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிட நேரம் சந்தித்து உரையாடினார்.
தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக தொடர்ந்தும் நீடிப்பதற்கு கனடா தீர்மானம் வரவேற்றது இலங்கை அரசு.
tamil போராளிகளின் அமைப்பான தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக தொடர்ந்தும் நீடிப்பதற்கான கனடாவின் தீர்மானத்தை இலங்கை அரசாங்கம் வரவேற்றுள்ளது. வெளிவிவகார அமைச்சின் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக தமிழர் இயக்கத்துடன் விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்புகளாக நீடிக்கும் கனடா அரசின் முடிவை இலங்கை அரசாங்கம் வரவேற்கின்றது. அண்மைய மதிப்பாய்வின்படி விடுதலை புலிகளின் எச்சங்கள் சர்வதேச நிதி சேகரிப்பு மற்றும் கொள்முதல் வலையமைப்பை கொண்டிருப்பதாக கனடா கூறுகின்றது. புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கைகளில் அவர்கள் சார்பாக நிதி திரட்டுவதன் மூலம் குழு தொடர்ந்தும் பங்களிப்பை வழங்கி வருவதாக உலக தமிழர் இயக்க மதிப்பாய்வு குறிப்பிடுகின்றது. மீளாய்வு செயல்முறைக்கு பின்னர் எடுக்கப்பட்ட இந்த முடிவு குறித்த அமைப்புகளால் தொடர்ந்து அச்சுறுத்தலை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆறாம் திகதி குற்றவியல் சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசாங்கம் முதன் முதலில் பட்டியலிட்டது. மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை மறுபரிசீலனை செய்வது சட்டப்பூர்வ தேவையாகும். அண்மைய மதிப்பாய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் நிறைவடைந்தது. அண்மை காலமாக தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசாங்கம் தொடர்ந்தும் மூன்றாவது முறையாக பட்டியலிட்டுள்ளது. இந்தியாவிலும் ஐரோப்பிய ஒன்றியத்திலும் விடுதலை புலிகள் மீதான தடை நீடிப்புடன் பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்குமாறு கோரி முன்வைக்கப்பட்ட மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதி.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் மூன்று ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆனால் தேர்தல் சட்டத்தின்படி அந்த ஆட்சேபனைகளை நிராகரிக்க தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதன்படி முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களின் பட்டியல் விவரத்தை அறிய தருகின்றோம்.
Dilith Susantha Jayaweera, Sarath Manamendra, Abubacker Mohamed Infas, S P Liyanage, Pani Wijesiriwardena, Priyantha Pushpakumara Wickremesinghe, Ajantha de Zoysa, Battaramulla Siriladana Thero, Sarath Fonseka, Nuwan Sanjeewa Bopage, Hettiyagamage Den Oshala, Lakmal Anil Herath, Janaka Priyantha Ratnayake, K K Piyadasa, Mayilvaganam Thilagarajah, Sripala Amarasinghe, Paikiasothy Ariyanethiran, Sarath Keerthirathna, K Ananda Kularatne, Namal Rajapaksa, Akmeemana Dayananda Thero, K R Kishan, Polgampola Ralalage Chaminda Anuruddha, Wijeyadasa Rajapaksa, Anura Sydney Jayaratne, Sritunga Jayasuriya, Mahinda Devage, Mohamed Ilyas, Lakshman Namal Rajapaksa, Antony Victor Perera, Keerthi Wickramaratne, Sajith Premadasa, Ranil Wickremesinghe, Marakala Manake Premasiri, Lalith de Silva, P W S K Bandaranaike, D M Bandaranaike, Anura Kumara Dissanayake, Ahampodi Prasanga Suranjeeviya Anoj de Silva, Anuruddha Ratnasinghe Arachchige Roshan ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தில்.
இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகள் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அணிவகுப்பு மரியாதையுடன் அழைத்து வரப்பட்டு இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து இந்திய ஜனாதிபதியின் உரையை துணை தூதுவர் சாய் முரளி வாசித்திருந்தார். மேலும் இந்த நிகழ்வில் துணை தூதரக அதிகாரிகள், பணியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்தியா தனது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் நிலையில் இந்திய அரசு இந்த ஆண்டிற்கான கருப்பொருளை விக்சித் பாரத் அல்லது வளர்ந்த இந்தியா என்று அறிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த நாடு என்ற தொலைநோக்கு பார்வையை அடையாளப்படுத்துவதுடன் இந்தியாவை மாற்றுவதற்கான அரசின் உறுதிப்பாட்டையும் பிரதிபலிக்கின்றது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு காலனி ஆதிக்கத்தில் இருந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற நூறாவது ஆண்டாகும்.
தனிப்பட்ட விரோதம் காரணமாக ஊடகவியலாளரை மிரட்டிய யாழ் மருத்துவமனை வைத்தியர்.
சுயாதீன ஊடகவியலாளராகவும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான கிளிநொச்சியை சேர்ந்த தம்பியையா கிருஷ்ணானந்த் யாழ் மருத்துவமனைக்கு தனது சிகிச்சைக்காக கடந்த ஜூலை மாத இறுதியில் யாழ் வைத்தியசாலைக்கு சென்றபோது பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியும் அவரின் உதவியாளர் வைத்தியர் பிரணவனும் தமது தனிப்பட்ட விரோதம் காரணமாக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவரை அச்சுறுத்தியமை விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக சென்றவரை தடுத்து வைத்து சட்டவிரோதமாக விசாரணைகளை மேற்கொண்டதுடன் அவரை இலங்கை காவல்துறை அதிகாரியின் உதவியுடன் மிரட்டி அடிப்படை மனித உரிமை மீறலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்களை தமது சுயநலனுக்காக அச்சுறுத்தினால் உடனடியாக போலீஸ் மற்றும் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு முறையிடும்படி சமூக நல குழுக்களால் அறிவுறுத்தப்படுகின்றது. ஊழல்கள் தொடர்பில் ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் தமது கருத்துக்களையும் விமர்சனங்களையும் வெளியிடுவது அவர்களது கடமை என்பதோடு மக்களின் இன்னல்களை வெளிக்கொண்டு வரும் ஒரு கருத்து சுதந்திரமான நடவடிக்கையாகும். மக்களின் கருத்து சுதந்திரத்தை இலங்கை போலீசாரின் துணையுடன் யாழ் வைத்தியசாலை நிர்வாகம் முறைகேடாக பயன்படுத்துவதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கோலாகல கொண்டாட்டம்.
இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் இன்று வியாழக்கிழமை கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியேற்றி பல்வேறு விருதுகளை வழங்கினார். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருதை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். மேலும் டாக்டர் ஆபாஜே அப்துல் கலாம் விருது சந்திராயன் மூன்று திட்ட இயக்குனர் ப வீரமுத்துவேலுக்கும் துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது நீலகிரியைச் சேர்ந்த செவிலியர் ஆ சபினாவுக்கும் முதலமைச்சர் வழங்கினார். இதன்போது உரையாற்றிய முதலமைச்சர், தியாகிகளின் கனவான அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்கி நாம் வளர்த்து வருகின்றோம். ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திரம் அடைந்த நாள் மட்டுமல்ல, ஆனந்த இந்தியாவை உருவாக்கும் திட்டம் வகுக்கும் நாளாகும். சமூக வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் தந்து திராவிட அரசு செயலாற்றி வருகின்றது. வளர்ச்சி என்பது பொருளாதாரம் சார்ந்தது மட்டுமல்ல, சமூகத்தையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்றார்.
ஆளுநரின் தேநீர் விருந்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்கிறார்.
சுதந்திர தினத்தையொட்டி இன்று ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தில் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கலந்து கொள்கின்றன. திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்துவிட்ட நிலையில் தேநீர் விருந்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்பார் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மாலை அரசியல் கட்சியினர், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலருக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாக கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆளுநர் சார்பில் இந்த தேநீர் விருந்து அளிக்கப்பட உள்ளது. இந்த தேநீர் விருந்தில் பங்கேற்க அரசியல் கட்சிகளுக்கு ஆளுநர் மாளிகை ஏற்கனவே அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் தமிழ்நாட்டின் நலனுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் எதிராகவே ஆளுநரின் செயற்பாடுகள் இருப்பதாக தெரிவித்து ஆளுநர் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, மதிமுக, மமக உள்ளிட்ட கட்சிகள் எடுத்த எடுப்பிலேயே அறிவித்துவிட்டன. ஆனால் திமுக மட்டும் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்காமல் இருந்தது. பின்னர் ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக திமுகவும் அறிவித்தது. அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி இதுகுறித்து அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தமிழக ஆளுநர் கொடுக்கும் தேநீர் விருந்தில் தமிழக அரசு சார்பில் பங்கேற்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இன்று நடக்கக்கூடிய தேநீர் விருந்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பார்கள் என தெரிவித்துள்ள தங்கம் தென்னரசு, ஆளுநர் பொறுப்புக்கு மதிப்பளிக்கும் வகையில் தமிழக அரசு சார்பில் அவர் கொடுக்கும் தேநீர் விருந்தில் பங்கேற்க முடிவு செய்திருக்கின்றோம். கருத்தியல் மாறுபாடு உள்ளதால் கட்சி ரீதியாக இந்த விருந்தில் திமுக பங்கேற்கவில்லை என தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, ட்ரம்ப் நெதன்யாகு கலந்துரையாடல்.
இஸ்ரேல் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் கலந்துரையாடியதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் அதனை நெதன்யாகு மறுத்துள்ளார். டொனால்ட் ட்ரம்புடன் கலந்துரையாடவில்லை என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இரண்டு ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியாகிய போதிலும் தகவல்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் ட்ரம்பின் எதுவித பதில்களும் வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை எகிப்து, அமெரிக்கா மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் இன்று புதிய சுற்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லைகா மொபைல் uk நிறுவனம் மீது சட்ட நடவடிக்கை.
லைகா மொபைல் uk நிறுவனம் மீது செலுத்தப்படாத வரிகளுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு இரண்டு மில்லியன் பவுண்டிற்கு அதிகமான தொகையை வழங்கிய லைகா மொபைல் தொலைத்தொடர்பு நிறுவனம் நீண்டகால வட் பிரச்சினைக்கு மத்தியில் H M R C winding up மனுவை பெற்றுள்ளது. வைண்டிங் அப் மனு என்பது ஒரு முறையான சட்ட செயல்முறையாகும். இது கடன் அளிப்பவர்கள் தங்களுக்கு கடன்பட்டிருக்கும் மற்றும் அதன் கடனை செலுத்த முடியாத ஒரு நிறுவனத்திற்கு எதிராக பயன்படுத்தலாம். H M R C தொடர்ந்து இதுபோன்ற மனுக்களை வெளியிடுகின்றது. தங்கள் வரி கட்டணத்தை செலுத்தாத நிறுவனங்களுக்கு வெளியிடப்படும் இந்த மனுவால் சொத்துக்கள் வலுக்கட்டாயமாக விற்கப்படும் நிலை ஏற்படும். சகோதர நிறுவனங்களான லைகாடெல் சர்வீஸ் லிமிடெட்டுக்கு எதிராகவும் லைகா மணி ஃபைனான்சியல் சர்வீஸ் லிமிடெட்டுக்கு எதிராகவும் ஒரே மாதிரியான மனுக்கள் வழங்கப்பட்டன.
அனைத்தும் இறுதியில் லைகா மொபைலின் ஸ்தாபகரும் தலைவருமான பிரித்தானிய இலங்கை தொழில் முனைவோரான சுபாஸ்கரனுக்கு சொந்தமானது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொழிலதிபர் அலிராஜா சுபாஸ்கரனால் நிறுவப்பட்ட நிறுவனம் குறைந்த ஊதியம் பெறும் தொழிலாளர்கள் வெளிநாடுகளிலும் பிரித்தானியாவிலும் மலிவான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ள விரும்பும் சிம் அட்டைகளை விற்பனை செய்கின்றது. நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்று நாற்பத்தி ஐந்து மில்லியன் பவுண்டிற்கு அதிகமான வருவாயை ஈட்டியிருந்தாலும் அது இப்போது நஷ்டத்தில் உள்ளது. அதன் கணக்குகள் மீண்டும் மீண்டும் தாமதமாக தாக்கல் செய்யப்பட்டு சில சமயங்களில் அதன் சொந்த தணிக்கையாளர்கள் மத்தியிலும் குழப்பங்களை ஏற்படுத்தியது. லைகா மொபைலின் புத்தகங்களில் உள்ள வெளிவராத கணக்குகள் குறித்து அடுத்தடுத்த கணக்கியல் நிறுவனங்கள் கவலைகளை எழுப்பியுள்ளன. அதே நேரத்தில் நிறுவனம் ஏழு ஆண்டுகளாக வாடிக்கையாளர்களுக்கு விற்கப்படும் தொலைபேசி தொகுப்புகளில் வட் செலுத்துவது தொடர்பாக எச் எம் ஆர் சியுடன் எட்டு வருட சண்டையில் ஈடுபட்டுள்ளது. லைகா மொபைல் மற்றும் எச் எம் ஆர் சி இடையே இது முதல் சர்ச்சையல்ல. ஏனெனில் நிறுவனம் கடந்த காலத்தில் குறைந்தது அறுபது மில்லியன் பவுண்ட் மதிப்புள்ள செலுத்தப்படாத வரிகள் தொடர்பாக பல கருத்து வேறுபாடுகளில் ஈடுபட்டுள்ளது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.